ஒரு வார்த்தை போதும் ஒருவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றுவதற்கு. வாய்ப்பு என்பது ஆகாய விமானம் மாதிரி. அனுமதி சீட்டை பயன்படுத்தியவரே ஆகாயத்தில் பறக்க முடியும். அதிர்ஷ்டம் என எண்ணியவர்களால் ஆகாயத்தை மட்டுமே காணலாம். எடுத்த முயற்சியில் தோல்வியடைந்தால் அடுத்த முயற்சியை வெற்றி பெறச் செய். அதுவே வீரனுக்கு அழகு. தடைகள் பல வந்தாலும் தாவிச் சென்று ஓடு. சோதனை காலத்தை தூக்கி போட்டுவிட்டு சாதனை காலத்தை நோக்கி அடியெடுத்து வை. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் எந்த தவறும் இல்லாமல் உன்னால் அதை நிச்சயம் செய்ய முடியும். வாழ்க்கையில் வெற்றி பெற உனது வேலையை விருப்பத்துடன் செய்ய வேண்டும். அப்போதுதான் உன்னால் மிகப்பெரிய இடத்தை அடைய முடியும். வெற்றி என்பது இறுதியானதும் அல்ல, தோல்வி என்பது முடிவும் அல்ல. நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை சிறப்பாக உருவாக்க முடியும். பணம் சம்பாதியுங்கள், பொருளீட்டுங்கள், நலமாய் வாழுங்கள். ஆனால் அதற்காக எப்பொழுதும் உங்களை மன அழுத்தத்தினால் அழித்துக் கொள்ளாதீர்கள். வருங்காலத்தை பற்றிய கவலை வேண்டாம். நிகழ்காலத்தில் சிறப்பாய் செயல்பட்டால் வருங்காலம் தன்னால் மாறும். மகிழ்ச்சியான முகமே எப்போதும் அழகாய் தெரியும். படித்தால் வாழ்க்கையை மாற்ற முடிகிறதோ இல்லையோ, உங்களின் வாழ்க்கை பற்றிய பார்வையை மாற்றலாம். எவ்வளவு பெரிய கணக்காக இருந்தாலும் அதற்கு தீர்வு காண வழி இருக்கும் போது உனது பிரச்சனைக்கான தீர்வுக்கும் ஏதேனும் வழி இருக்கும். சில சமயம் வெற்றி பெறுவது கூட எளிதுதான், ஆனால் அதை தொடர்ந்து தக்க வைப்பதுதான் மிக கடினம். உனது தோல்விக்கான காரணத்தை தேடுவதை நிறுத்திவிட்டு உன் வெற்றிக்கு தேவையான விடயங்களை கண்டறிய முற்படு. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்பதற்காக பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. உலகத்தை மாற்ற நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி. இதுவரை ஒருவர் எந்த தவறும் செய்யவில்லை என்றால் அவர் புதிதாக எதையும் முயற்சிக்கவில்லை என அர்த்தம். உலகில் நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக நீங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிடைக்கும் இரண்டாம் வாய்ப்பு. நீங்கள் வெற்றியடைவது பற்றி கனவு காணாதீர்கள், அதற்காக உழையுங்கள். உங்களது எதிர்காலத்தை உடனடியாக மாற்ற முடியாது, ஆனால் உங்களது பழக்க வழக்கங்களை மாற்றலாம். அந்த பழக்க வழக்கங்கள் உங்கள் எதிர்காலத்தை மாற்றும். தோல்வியை விட சந்தேகம் அதிக கனவுகளை கொல்கிறது.
நிச்சயமாக உங்களால் முடியும். முயற்சி செய்து கொண்டே இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் செய்யுங்கள். கமெண்ட் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்னொருவருக்கும் பயனுடையதாக இருக்கலாம்.